இந்த கூட்டத்தை எப்படியாவது நடத்த விடாமல் செய்துவிட்டால் இவர்கள் வாக்கு வாங்காமல் செய்து விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வளவு நல்லவங்களா நீங்க? காலையில எட்டு மணிக்கு அந்த விவோ வந்துருச்சு. அந்த அம்மா, ஏமா உனக்கு ஏதாவது கொஞ்சமாவது மூளை இருக்குதா? ஒரு அரசு அதிகாரி ஐயா மாவட்ட தலைவர் கலெக்டருக்கு தெரியாத சட்டத்திட்டம் உனக்கு தெரிஞ்சிச்சா? எந்த திமுக காரன் அண்ணா திமுக காரன் பிஜேபி காரன் உனக்கு அனுப்பிவிட்டாமா? காசு வாங்காத நீ ஏதாவது ஒரு வேலை செய்யறியா? நீ பெண்களுக்கு மண் விடுதலை இல்லையேல், பெண் விடுதலை இல்லையேல் மண் விடுதலை இல்லை என்று அறிவித்த பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். சரிபாதி பெண்களுக்கு கொடுத்து தேர்தலிலே போட்டியிடுகிறோம். அந்த பொன்மை அந்த பெண்மணி வந்து இன்னொருத்தர் ஒரு வட்டாட்சியரா அவர் வந்து இந்த மேடையை பிரிக்கணுங்கிறார். நாங்கள் ஒன்றும் திமுக அண்ணா திமுக போல இந்த மண்ணினுடைய மலத்தையும் மக்களுடைய நலத்தையும் கொள்ளையடித்து ஃபியூச்சர் கேமிங் என்று ஐநூத்தி அறுபது கோடி பணத்தை பெற்ற பணத்தில் இந்த கூட்டத்தை நடத்துவதல்ல. நாங்கள் ரத்தம் சிந்தி வியர்வை சிந்தி எங்களது உறவுகள் கொடுத்த காசு இந்த கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். உங்களை போல் லஞ்சத்தை பெற்று அவர்களிடம் கொடுத்து நக்கி பிழைக்கிற நாய்கள் அல்ல. மேடையை பிரிக்கிறது இன்னும் சட்டமே அமலுக்கு வரல. நேற்று அறிவிச்சிருக்கான். நாங்க முதல் நாளே இந்த கூட்டத்துக்கான அனுமதியை ஐயா இங்க இருக்கிற காவல்துறை ஆய்வாளர் அவர்கள் நீங்கள் செஞ்சுக்கன்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் இவங்க அவருக்கு போய் நெருக்கடி கொடுத்து, நீங்க எந்த கட்சிக்கு வேணாலும் சவால் கொடுங்க, மூன்று மணி நேரத்தில் மேடை அமைத்து இந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வேற எந்த கட்சியாவது நடத்த சொல்லுங்க பார்க்கலாம், நடத்துறீங்க பார்க்கலாம். கூட்டம் இல்லைன்னு எல்லாம் டாஸ்மாக்ல தான் நின்றுட்டு இருப்பான். ஆனா எங்கள் பிள்ளைகள் நின்று நடத்தி காட்டியிருக்கிறோம். உறுதியாக வெல்லுவோம். நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல. என்ன செஞ்சிச்சு நாம் தமிழர் கட்சி? ஆட்சி அதிகாரத்துக்கு வரலையே, ஒரு இடத்துல கூட ஜெயிக்கலையே நீங்க நினைக்கலாம். இதுவரை இங்கே பேசிய எனது உறவுகள் ஒரு முறை சீமானண்ணனுக்கு பேரை சொல்லிவிட்டு மறுமுறை உங்களை போல் அந்த தலைவர், தானே தலைவர், கலைஞர், ஐயா ஸ்டாலின், உதயநிதி, அவர் பேரன் கிருபார் என்று சொல்லாத மேடை இந்த மேடை. வாழ்க ஒளி என்ற கோஷத்தை ஒழித்த மேடை இந்த நாம் தமிழர் கட்சி. இதுவரை நீங்கள் நினைக்கலாம், இவன் என்ன ஒரு டெபாசிட் கூட வாங்கல, இவங்களால ஒரு இடத்துல கூட ஜெயிக்கல, இவங்களால என்ன சாதிக்க முடியும் நீங்க நினைக்கலாம். ஒரு இடத்தில் கூட வெற்றி பெற முடியாத நாங்கள் தான், கட்டுத்தொகையை பெற முடியாத நாங்கள் தான் எங்கள் அண்ணன் சீமான் தலைமையில் எட்டு வழி சாலைக்கு போராடி சிறை சென்று தடுத்து நிறுத்தி இருக்கிறோம். ஒரு இடத்தில் கூட கட்டுத்தொகைக்கு பெறாத நாங்கள் தான், ஒரு இடத்தில் கவுன்சிலர் சீட்டு கூட செய்ய முடியாத நாங்கள் தான் எங்கள் மகளிர் பாசறை கையில் துவங்கி ஐநூறு டாஸ்மாக் கடைகளை மூடி இருக்கிறோம்.
ஒரு இடத்தில் வெற்றி பெற முடியாத நாங்கள் தான் திருப்பூரிலே, திருப்பத்தூரிலே குறவர்குடி மக்களுக்கு போராடி ஆயிரம் பேர்த்திற்கு மேல் சாதி சான்றிதழ் வாங்கி கொடுத்திருக்கிறோம். நீங்கள் அம்பானி அதானியிடம் காசை வாங்கி கொண்டு அவன் காலடியில் நக்கி பிழைத்துக் கொண்டிருக்கிற போது அம்பானி அதானியுடைய துறைமுகத்தின் விரிவாக்கத்தை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். பரந்தூர் விமானத்தில் பரந்தூர் விமான நிலையத்தை மேல்மா சிப்காட்டை நாம் தமிழர் கட்சி பிள்ளைகள் தான் போராடி இதுவரை தடுத்து நிறுத்தியிருக்கிறோம். சும்மா பேசிட்டு கரை கட்சி பெரிய பெரிய மீசையை போட்டுக்கிட்டு மோடி காலனி ஜெயலலிதா காலனி உளுந்து கிடக்கிறவங்களடா நாங்க. அடிமையாக வாழ்வதை விட உரிமையாக சாவது மேல் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பிரபாகரன் பிள்ளைகள் நாங்கள். வந்துட்டு இவ்வளவு தூரம் இங்க ஒரு நாங்க பார்த்துருக்கீங்க, ஒரு பாங்கு வந்து அமைதியா நிறுத்திட்டோம். ஒரு அறிவே இல்லாத விளம்பரம் போட்டு போட்டுட்டு இருக்கான். இதெல்லாம் எந்த இதுல நீங்க எந்த சட்டத்திட்டத்தில் இந்த விவோ இந்த விவோ இந்த காவல்துறை ஏப்பா பொதுமக்கள் போக்குவரத்தில் இருக்கும்போது அந்த வீடியோ பார்த்துட்டு போனானா விபத்தாவானா இல்லையா? முதல்ல இங்க இருக்க தம்பிகள் நாளைக்கு போய் ஒரு ஒரு புகாரை பதிவு பண்ணுங்க. சட்டத்தின் பிறகு இந்த பக்கம் பார்த்தே வைக்க கூடாது. ஒரு இவ்வளவு பெரிய ஸ்கிரீனை வச்சு இங்க பொதுமக்கள் நின்றுட்டு இருக்கா, ஓட்டுட்டு போகும்போது பெண்கள் போவாங்க, இது போவாங்க, விபத்து ஆகுமா ஆகாதா? இதெல்லாம் எந்த காவல்துறை கேட்குது? இதெல்லாம் சட்டத்துல வராதா? நாங்கள் ஒரு கருத்தை சொல்லி வாக்கு வாங்கணும்னா நீ மேடையை போடாத, எங்களுடைய பேரணியை தடுத்து நிறுத்திருக்கீங்க. நீங்க நீங்க எத்தனை காலத்துக்கு தான் எப்படி இருந்தீங்க? கொஞ்சமாவது அறிவு இருக்குதா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கு நாங்கள் போராடிட்டு இருக்கோம், செவிலியர்களுக்கு போராடுறோம், மருத்துவர்களுக்கு போராடுறோம், பர்மனன்ட் ஆகாத ஆசிரியர்களுக்கு போராடுறோம், சுகாதார பணியாளர்களுக்கு போராடுறோம், இபிஎல் நீங்க நிரந்தர பணியாளர்களாக்குன்னு போராடுறோம். புதிய ஓய்வூதியம் இல்லையா, பழைய ஓய்வூதியத்தின் கீழ் அரசு ஆசிரியர்களுக்கு கொடுக்க நாங்க போராடுறோம். உங்களை ஏமாத்திட்டு இருக்கான். உங்களுடைய பணம் ஒரு லட்சம் கோடியை மத்திய அரசு கட்டாமல் உங்களுடைய ஓய்வூதியம் பறிக்கப்பட்டிருக்கு. இன்னும் நீங்க அவங்களுக்கு சொம்படிச்சிட்டு இருக்கீங்க. நீங்க இங்க இருக்க அரசு அதிகாரிகள் உங்களுக்கு சேர்த்து போராடுறது இல்லையா? உன் பிள்ளைகளுடைய தலைமுறையுடைய எதிர்காலத்திற்கு போராடுவதுதான் நாம் தமிழர் கட்சி தெரிஞ்சுங்க. என் தம்பி போகும்போது சொன்னான், ஐயா வந்து மோடி வந்து அவர்களுடைய பிள்ளைகள் வந்து குழந்தைகள் வந்து அடுப்பெரிய கேஸ் கொடுத்தாருன்னு. இந்த மண்ணில் இருக்கிற அத்தனை பெண்களும் அடுப்பெரிக்காமல் எரிவாயு கொண்டு வர வேண்டும் என்று பாடப்பட்டோர் இந்த மண்ணை சேர்ந்த வாழப்பாடி ராமமூர்த்தி அவர்கள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். காங்கிரஸ் கட்சி எனக்கு ஒரு காலம் பிடிக்காது. ஆனால் எனக்கு வாழப்பாடியார் பிடிக்கும். ஓட்டு வாங்குவதற்காக நான் சொல்லவில்லை. காவிரி பிரச்சனைக்காக தன் பதவியை ராஜினாமா செய்த ஒரு மான மரத்தமிழன் வாழப்பாடி ராமமூர்த்தி. இன்னைக்கு காங்கிரஸ் எவனாவது அப்படி இருக்காங்களா? ஜெயலலிதாவும் கருணாநிதியும் கருத்துக்களாலும் கலப்படியாலும் தோற்கடித்தவர் ஐயா வாழப்பாடியார் அவர்கள். ஆனா அவர்கள் பிள்ளைகளுக்கு கூட இந்த அங்கீகாரம் கொடுக்காத தேசிய கட்சிகளுக்கு உங்கள் வாக்கா? தமிழனுடைய இனத்தை பாதுகாக்கும் என்று போராடி கொண்டிருக்கிற நாம் தமிழருக்கு உங்கள் வாக்கா என்று முடிவு செய்து கொள்ளுங்கள். சாதிக்காக கட்சி நடத்துகிற அவர்களுக்கு உங்கள் வாக்கா? சாதிக்க வேண்டும் என்று கட்சி நடத்துகிற நாம் தமிழர்களுக்கு உங்கள் வாக்கா? மதத்திற்காக கட்சி நடத்துகிறவர்களுக்கு உங்கள் வாக்கா? மானுடம் தலைக்க உழைக்கிறவர்களுக்கு உங்கள் வாக்கா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். சாமிக்காக அரசியல் செய்பவர்களுக்கு உங்கள் வாக்கா? வாழுகிற இந்த பூமிக்காக அரசியல் செய்பவர்களுக்கு உங்கள் வாக்கா என்பதை நீங்கள் முடிவு செய்து கொள்ளுங்கள். எங்களுடைய முதல் எதிரி, மானுடர்குல எதிரி பாரதிய ஜனதா. அதை இந்த மண்ணில் ஒரு காலும் சமரசம் செய்து கொண்டு திமுகவும் அண்ணா திமுகவும் கூட நீங்கள் வெல்ல வைக்கலாம். நாம் தமிழர் பிள்ளைகள் இருக்கிற வரை பாரதிய ஜனதாவை இந்த மண்ணில் காலடி எடுத்து வைக்க விடமாட்டோம். அதற்கு பிறகு எங்களுடைய எதிரி, எங்களுடைய இன எதிரி காங்கிரஸ். எங்களுடைய இனத்தை ஒன்னே முக்கால் லட்சம் தமிழர்களை கொன்றொழித்ததை நாங்கள் இன்னும் மறக்க மாட்டோம். நாற்பதாயிரம் புலி வீரர்களை கொன்றதை நாங்கள் இன்னும் மறக்க மாட்டோம். எங்கள் பிள்ளை பாலச்சந்திரனை கொல்வதற்கு உதவியாக இருந்த காங்கிரஸை சீமான் ஒருவன் இரண்டாயிரத்தில் ஒருவன் சபதம் எடுத்தார், காங்கிரஸை அழித்தே தீர்வேன் என்று. இன்றைக்கு பத்து சீட்டுக்கு கருணாநிதி கட்சிகளில் காலடியில் விழுந்து கிடக்கிற அளவுக்கு செய்துவிட்டுத்தான் எங்கள் அண்ணன் செய்து முடித்தார். கருணாநிதி சொன்னார், இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினேழு அன்று ஒரு தினந்தி பேப்பரில் ஒரு பக்கம் எங்களுடைய தலைவர் தேசிய தலைவர் பிரபாகரனுடைய படம் இறந்தது போல காட்டப்படுகிறது. இன்னொரு பக்கம் சக்கர நாற்காலியில் என் பேரன், அவருடைய பேரனுக்கும் பிள்ளைகளுக்கும் பதவி ஏற்க டெல்லியில் இருக்கிற படம் இருக்கிறது. அப்பொழுது நாம் தமிழர் கட்சியும் எங்கள் அண்ணானும் எங்கள் அண்ணன் சீமானும் உறுதி செய்தார்கள், எந்த இனத்தை கொல்ல உறுதுணையாக இருந்தீர்களோ நீங்கள் இறக்கும் வரை முதலமைச்சர் முதலமைச்சர் பதவியை இருக்க நாங்கள் விடமாட்டோம் என்று சொன்னார். கருணாநிதி முதலமைச்சர் ஆகாதே இறந்து போனார். அவர் இறந்த பிறகு புதைப்பதற்கு இடம் கேட்டு போராட வைத்த ஒரு கட்சி நாம் தமிழர் கட்சி. நீங்கள் அன்றைக்கு இனத்திற்காக போராடி இருந்தால் நீங்கள் புதைப்பதற்கு இடத்திற்காக போராடாத நிலை வந்திருக்கு. என்ன நாம் தமிழர் கட்சி செஞ்சு கேட்கலாம். நம்ம ஸ்கூல் ஒரு திட்டம், பள்ளிக்கூடத்தை அரசு பள்ளி திட்டத்தை ஒழித்து இந்த தனியார் பள்ளிக்கூடத்தை வளர்த்தெடுத்துக் கொண்டிருப்பது இந்த அண்ணா திமுகவும் திமுகவும் தான். அத்தனை மாவட்ட செயலாளரும் மத்திய மந்திரிமார்களும் அத்தனை பேரும் பள்ளிக்கூடம் வச்சிருக்கான். அந்த கல்வி திட்டத்தை ஒழித்து நம்ம ஸ்கூல்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராரு ஸ்டாலின். எந்த நம்ம ஸ்கூல், நம்ம தமிழ் ஸ்கூல் ஆங்கிலம். ஏன்டான்னா பணம் இல்லைங்கிறாரு. ஆனா எண்பது கோடியில எழுதாத பேனாவுக்கு சிலை வைப்பதுன்னு சொன்னாரு. அந்த சிலையை வைத்தால் உடைப்பேன் என்று தடுத்து நிறுத்திய கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
என் தம்பி சொன்ன மாதிரி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் மூலமாக நீங்கள் ஆட்சிக்கு வந்தீர்கள். இன்றைக்கு தமிழை கொன்றளித்து விட்டு இந்தியை மட்டுமல்ல, இந்திக்காரர்கள் இங்கு வந்து வாழ்வதற்கும் ஆள்வதற்கும் இடம் கொடுத்த உங்களை நாங்கள் அப்புறப்படுத்தாமல் ஓயப்போவதே இல்லை. நினைச்சீங்க பிஎம் ஸ்ரீ ஸ்கூல் வெளியே வந்து பீத்திக்கிறது, நாங்க வந்து ஒரு காலம் விட மாட்டோம்னு. ஆனா மோடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் தமிழ்நாடு வந்திருக்கிற போது ஐம்பத்தி ஆறு இன்ச்சு மார்பு என்று சொன்ன மோடியை தமிழக மண்ணில் கால் வைக்க முடியாமல் ஹெலிகாப்டரில் அனுப்பிய ஒரு கட்சி இருக்கிறதுனால் அது நாம் தமிழர் கட்சி தான் என்பதை மறந்து விடாதீர்கள். ஐபிஎல் போராட்டத்தில் தடுத்து நிறுத்தி அறுபத்தி ஏழு பேர் சிறை சென்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. எல்லாம் பார்க்கறதுக்கு சின்ன சின்ன பசங்களா இருக்காங்க, இவங்களால் என்ன செஞ்ச முடியும்னு நீங்க நினைக்கலாம். அத்தனை பேரும் பிரபாகரிடம் பயிற்சி பெற்று தமிழகத்திலே ஆயுதங்கள் இலங்கையிலே ஆயுதம் மௌனிக்கப்பட்ட பிறகு கருத்தாயுதம் ஏந்திய சீமானின் பிள்ளைகள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நாற்பதாயிரம் சிங்கள வீரர்களை ஆணையரில் அறுநூறு புலிகள் வீழ்த்திய வரலாறு எங்களுக்கு சொந்தம் என்பதை மட்டும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். இதற்கு முன்பு இருந்த இங்கே சிகாமணி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முன்பு இது ராசிபுரம் பாராளுமன்ற தொகுதி சீரமைக்கப்பட்ட பிறகு இது கள்ளக்குறிச்சி கள்ளக்குறிச்சி தொகுதி. சேலம் மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதியும் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள மூன்று தொகுதியும் சேர்த்து இது கள்ளக்குறிச்சி பாராளுமன்றம். சேலம் என்ற பெயரே முதல் எதற்காக வந்தது? சைலம் என்பதுதான் சேலமாக மருவி இருக்குது. சைலம் என்றால் மலை, மலைகள் சூழ்ந்த பகுதி. இந்த மலைகளை வெட்டி வித்து தின்பதுதான் இந்த கட்சிகளின் நோக்கம். அதை பாதுகாப்பதற்காக தான் நாம் தமிழர் கட்சி நிற்கிறது. கனிம வளம், மண் வளம், மனித வளம் அனைத்தையும் நீங்கள் காக்க வேண்டுமானால் நாம் தமிழர் கட்சியை விட்டால் உங்களுக்கு வேறு வழியே இல்லை. நீங்க கௌதம் சிகாமணியை பார்த்திருக்கீங்களா? வாக்கு வாங்குறதுக்கு அப்புறம், வாக்கு ஜெயிச்சதுக்கு பிறகு நீங்க யோசிச்சு பாருங்க. வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்த்த வழக்கில் அவரும் இருக்கிறார். நீங்கள் வாக்களித்து வெற்றி பெற்றாலும் அவருக்கு சிறைக்கு செல்கிற வேட்பாளருக்கு வாக்களிக்க போகிறீர்களா? வென்று பாராளுமன்றத்துக்கு சென்று பிரபாகரின் பிள்ளை சீமானின் தம்பி இந்திய அரசியலமைப்பு உட்பட்டு என் மண்ணின் நலத்தை மக்களின் நலத்தையும் காப்பேன் என்று உறுதி எடுக்கிறவனுக்கு வாக்களிக்க போகிறார் என்று சிந்தித்து பாருங்கள். இந்த முறை உங்களினுடைய வாக்கு ஐநூறு ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. அனைத்து இடத்திலும் காசு கொண்டு போய் சேர்த்துச்சு. எங்க மேடை போட வேணாம் அப்படின்னு சொன்ன தேர்தல் அதிகாரிகள், இந்த விஓ கிஓ தாசில்தார்லாம் யாராவது ஆண்மை இருந்தால் திமுக காரர் கொடுக்கிற காசையும் அண்ணா திமுக காரன் கொடுக்கிறதையும் பெற்று விடுங்கள். நீங்கள் என்ன சொல்லுகிறீர்களோ அதற்கு கட்டுப்படுகிறோம். அந்த காசை வாங்கி கொண்டு வருவீர்களுடைய தடுத்து நிறுத்துவீங்களா நீங்க? இப்ப கூட சொல்றேன், நீங்க இவ்வளவு உறுப்பினர் இருக்கீங்க, இத்தனை லட்சம் கோடி வச்சிருக்கீங்க, நீங்கள் கலைஞர் மீதோ இல்ல ஜெயலலிதா மீதோ எம்ஜிஆர் மீதோ சத்தியமிட்டு சொல்லுங்கள், ஒரு பைசா கொடுக்காமல் தேர்தலில் நிற்போம் என்று. நாங்கள் பிரபாகரன் மீது சத்தியமிட்டு சொல்கிறோம், ஒரு பைசா கூட சொல்ல கொடுக்காமல் நாங்கள் தேர்தல் வென்று காட்டுவோம். நீங்க அண்ணா திமுக தூக்கி திமுக வாட்டு வாக்கு போட்டீங்கன்னா அது வழக்கம். நாம் தமிழருக்கு வாக்களித்தால் அது வரலாறு என்பதை நீங்கள் மறந்து விட மறந்து விடாதீர்கள். வழக்கமாக இருக்க போகிறீர்களா இல்லை இந்த பகுதியின் மக்கள் வரலாறாக இருக்க போகிறீர்களா என்பதை முடிவு செய்து கொள்ளுங்கள். ஜெகதீசனாகிய நான் ஜெயித்தால் இதோ இந்த கள்ளக்குறிச்சி பாராளுமன்றத்துக்கு மட்டும் அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் அல்ல, உலகத்தில் இருக்க பனிரெண்டு கோடி தமிழர்களுக்கும் அரசியல் செய்ய வந்த பிள்ளைகள் என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்க நினைக்கலாம் என்னடா நாம் தமிழர் கட்சி அப்படின்ட்டு. நீ வச்சுக்கிட்டு ஒரு சாதி கட்சியில இருந்தீங்கன்னு வச்சுங்க, உங்க தெருவை தாண்டி போக முடியாது. நீங்க சும்மா ஜெயலலிதாவையோ இல்லை நீங்க ஸ்டாலினோ வச்சுக்கிட்டீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு அந்தாண்ட போனா உங்களை எவனையும் தெரியாது. இல்ல நீங்க மோடியோ இப்ப இருக்க ராகுல் காந்தியோ வச்சுக்கிட்டு இருந்தா குறைந்தபட்சம் இங்க இந்தியாவில் சுத்திட்டு இருக்கலாம். ஆனா பிரபாகரனுடைய படத்தையும் நீங்கள் கொண்டு, பிரபாகரன் படத்தை வைத்துக் கொண்டு எந்த விமான நிலையத்தில் போய் இறக்கினாலும் நாம் தமிழர் என்று முழக்கமிடுகிற பனிரெண்டு கோடி தமிழர்களின் பெருத்த உறவு என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். வரக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் நீங்கள் உங்களுடைய வளத்தையும் நலத்தையும் உங்கள் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தையும் காக்க வேண்டுமானால் உங்களுக்கு ஒரே இறுதி ஆயுதம், இறுதி வாய்ப்பு நாம் தமிழர் கட்சி மட்டும்தான். காரணம், இதுவரை இந்த சீட்டுக்கும் நோட்டுக்கும் அல்லாடி கொண்டு வேட்பாளரை அறிவிக்காது இருப்பதற்கு கட்சி கட்சிகளுக்கு மத்தியில் உங்கள் எதிர்கால பிள்ளைகளுக்கான அரசியல் செய்கிற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி என்பதை மறந்து விடாதீர்கள். உறுதியாக சொல்கிறேன், உங்கள் பிள்ளை நான். நான் வென்றால் ஐயா சொன்னாரே, இங்க இருக்கிற மக்கள் வருமான வரி சான்றிதழுக்கு, இருப்பிட சான்றிதழுக்கு, சாதி சான்றிதழுக்கு எவ்வளவோ போராட இருக்கிறது என்று. நாங்கள் வெற்றி பெற்றால் இந்த பகுதியை சேர்ந்த என் தம்பி சங்கரிடம் நான்முக சிங்கத்தின் பெற்ற கடிதத்தால் வெறும் கையெழுத்து போட்டு கொடுக்கப்படும். உங்களுக்கு எல்லா நிவாரணமும் அதில் பெற்று தர முடியும் என்று நான் உறுதியளிக்கிறேன். ஆகவே வரக்கூடிய தேர்தலில் இதுவரை எங்கள் சின்னம் இல்லை, அது எப்படி பறிக்கப்பட்டது வரலாறு என்று தம்பிமார்கள் சொல்லியிருக்கிறார்கள். நாளை உச்ச நீதிமன்றம் இந்திய தேர்தல் ஆணையத்துக்கு தேர்தல் ஆணையத்துக்கு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பை அளிக்க காத்திருக்கிறது. இழந்த சின்னத்தை மீட்க எங்கள் நாம் தமிழர் வழக்கறிஞர் பிரிவு போராடி கொண்டிருக்கிறது. நாளை அளிக்கிற தீர்ப்பு இந்தியாவுக்கே அளிக்கிற ஒரு தீர்ப்பு என்று கூறி வரக்கூடிய தேர்தலில் நாளைக்கு வழங்குகிற எங்கள் சின்னத்தை எங்கள் தம்பிமார்கள் கொண்டு வந்து சேர்ப்பார்கள். தயவு செய்து இந்த தமிழ்நாட்டினுடைய எதிர்காலத்தை, உங்கள் பிள்ளைகளினுடைய எதிர்காலத்தை, மண்ணின் வளத்தை, மக்களின் நலத்தை காக்க நீங்கள் நாம் தமிழருக்கு வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. நாம் தமிழர்.